இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
கேவலம் ஒத்த நிமிஷத்துல விஜயை காலி செய்த புஸ்ஸி ஆனந்த் அரசியல் வாழ்க்கையை அஸ்தமனமாகி போய்விட்டது. கூட இருந்தே இருந்தாலும் குழி பறிக்கின்றானோ என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. அதையும் தாண்டி தலையால் தண்ணி குடிக்க வைத்த எடப்பாடி பழனிசாமி, இதையும் சேர்த்து பார்த்தாதான் விஜய் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை எந்த அளவுக்கு அஸ்தமனமாகி போச்சு என்ற விஷயமானது உங்களுக்கு தெரியும். வழக்கமாக உங்ககிட்ட வைக்கின்ற ஒரு வேண்டுகோள் தான், இதுவரைக்கும் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, எனக்கு ஆதரவு தெரிவிங்க. முதல்ல விஜய் அவர்களை காலி செய்த அந்த ஒத்த நிமிடத்தை நீங்கள் பார்க்கணுமா இல்லையா? பார்த்துட்டு வந்துடுங்க.
சார், இஸ்லாமியர்களுடைய நலனுக்காகவும் வெளிப்படைத்தன்மைக்காகவும் தான் வக்பு திருத்த மசோதா வந்து நிறைவேற்றிருக்கோம்னு மத்திய அரசு சொல்றாங்க. எந்த சரத்துல இஸ்லாமியருக்கு எதிராக இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
நீங்க எந்த சரத்துல இஸ்லாமியருக்கு எதிராக இருக்குதுன்றதை நீங்க கேக்குறீங்க. இஸ்லாமியர்கள் அதுல பாதிக்கப்படுகிறார்கள், அவர்களுக்கு அந்த சட்ட திட்டங்கள்லாம் என்ன என்பது தெரியும்.
இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய மெசேஜ் என்பது குறைவு தான். ஆனால் வகுப்பு திருத்த மசோதாவுக்கு எதிராக போராட்டம் நடத்துகின்றோம், திரும்ப பெற வலியுறுத்துகின்றோம், தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றி கழகமானது போராட்டத்தில் குதித்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமாக போராட்டத்தை முன்னெடுத்தவங்களுக்கு எந்த விதத்தில் எதிராக இருக்கிறது, எந்த சரத்து எதிராக இருக்கிறது, முஸ்லீம்கள் எப்படி பாதிப்படைகின்றார்கள், முஸ்லீம்களுடைய என்ன ஓட்டம் என்ன, இதை பற்றியெல்லாம் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு தெரியல. விஜய்க்கு மட்டும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. எப்போதும் அரசியல் கட்சி என்றாலே, குறிப்பாக தலைவர்கள் என்றாலே வந்து அப்படி இப்படி தான் இருப்பாங்க. ஒரு விஷயத்தில் அரைகுறையாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுடன் இருக்கக்கூடிய போர்ப்படை தளபதிகள் இருக்காங்க தெரியுமா, அவங்க விஷயம் தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக அண்ணாமலை அவர்களை விமர்சனம் பண்ணுகின்ற போது கரு பழனியப்பன் அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னார். அது அண்ணாமலைக்கோ பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களுக்கோ பொருந்தாது. ஆனால் அந்த தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறவங்களுக்கு நன்றாகவே பொருந்தும். ஒரு சீட்டு கட்டில் ஒட்டுமொத்த சீட்டும் ஜோக்கராக இருந்தால் என்ன பண்ணுறது? அந்த மாதிரி தான் தலைவரில் இருந்து கீழ்மட்டம் தொண்டன் வரைக்கும் மொத்தமே ஜோக்கராக இருக்கிறாங்க. தலைவனுக்கு தெரியாது. தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை பற்றி தெரிந்து கொள்ள அவசியமும் கிடையாது. ஆனால் கூட இருக்கக்கூடிய பரிவாரங்கள் தான் இந்த விஷயம் பற்றி தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். ஏன்னா தலைவர்கள் எல்லா விஷயத்துக்கும் களத்துக்கு வரப்போகிறது கிடையாது. இவங்க தான் களத்துக்கு வரப்போகிறாங்க. செய்தியாளர்களை எதிர்கொள்ளணும். அதோடு போச்சுன்னா தொண்டர்களும் நிர்வாகிகளும் போராட்டத்தில் பேசுகின்ற போது அந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கக்கூடிய புஷியானவர்கள் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு கூர்ந்து கவனிப்பாங்க. ஸோ வழிகாட்டக்கூடிய தலைவன் ஒரு பக்கம் இருந்தாலும் வழிநடத்தி செல்லக்கூடிய இந்த போர்ப்படை தளபதி புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு தான் நிறைய தெரிஞ்சிருக்க வேண்டும். ஆனால் இந்த வகுப்பு திருத்த மசோதா பற்றி புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு ஒன்றுமே தெரியல, மண்ணு மாதிரி இருக்கிறார். பத்திரிகையாளர் கேட்குறாரு, வகுப்பு திருத்த மசோதாவை திரும்ப பெற வேண்டும் என்று சொல்றீங்களே, எந்த சரத்து வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்குது? ஆனா பாஜக காரங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இந்த வகுப்பு திருத்த மசோதா வெளிப்படைத்தன்மையை கொண்டு வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லும் போது எது இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்குது, எந்த சரத்து சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சொல்றாரு, எந்த சரத்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கிறது என்று நீங்க கேட்குறீங்க, அது இஸ்லாமியர்களுக்கு தெரியும், இஸ்லாமியர்களுக்கு தெரியும். ஆனா உனக்கு தெரிஞ்சிருக்குதா? போராட்ட களத்துக்கு வந்திருக்கின்றியே, இஸ்லாமியுடைய வழியை வந்து பார்த்தீங்கன்னா புரிந்திருக்க வேண்டும், அவனுடைய வேதனையை நீ அறிந்திருக்க வேண்டும், அதில் இருக்கக்கூடிய சட்ட சரத்துக்கள் எந்த அளவுக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்குது என்ற விஷயமானது உனக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். அப்படி தெரிந்திருந்தாதான் ஆத்மாத்மாக அவங்களுக்கு எதிராக போராடுறதாக அர்த்தம். இல்லைனா மோடி அவர்கள் ஒரு சட்டத்தை கொண்டு வராரு, மோடி எதிர்க்கிறோம், அவர் எது கொண்டு வந்தாலும் தவறு, அவருக்கு எதிராக போராட்டம் நடத்துவோம். எப்படி திமுக பொறுத்த வரைக்கும் பாஜக எது கொண்டு வந்தாலும் ஒன்று போராட்டத்தை அறிவிக்கும், இல்லை எதிர்த்து தீர்மானம் இயற்றும், இல்லை நீதிமன்றம் போகும். அதே மாதிரி இவர்களும் திமுகவுடைய பி டீமாக இருப்பதனால திமுகவை அப்படியே ஃபாலோ பண்றாங்க. திமுக இருக்கிறவங்க பல பேருக்கு இந்த வகுப்பு திருத்த மசோதா என்ன என்று நன்றாக தெரியும். இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவங்க போராட்டம் நடத்துகின்றார்கள் என்றால் இவங்க பேசுகின்ற விஷயமானது இஸ்லாமியர்களுக்கு நம்பிக்கையை தரும். ஹே, நம்மளை பற்றியான விஷயங்கள் திமுக நல்லா தெரியுதியா, நம்மளை விட இந்த சட்டத்தை ஆழமாக திமுக காரன் புரிஞ்சிருக்கான் ஐயா, அதனால தான் திமுக காரன் எதிர்க்கிறான் அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக பக்கம் இஸ்லாமியர்கள் போவாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய எந்த காலாங்குட்டிக்கும் தலைமை தாங்கக்கூடிய புஷி ஆனந்துக்கும் ஒண்ணுமே தெரியல. வெறும் நாடகத்துக்காக மோடியை எதிர்த்தா இஸ்லாமியர்கள் ஓட்டு போடுவாங்க என்ற கண்மூடித்தனமான நம்பிக்கை காரணமாக இந்த மசோதாவில் என்ன இருக்குது என்று கூட தெரியல, எந்த சரத்து இஸ்லாமியரை பாதிப்படைகிறது அப்படின்னு கூட தெரியல, எதனால எதிர்க்கிறாங்க என்று கூட தெரியல. ஆனா இஸ்லாமியர்கள் எதிர்க்கின்றார்களாம், அவங்க பாதிப்படைகின்றார்களாம், அவங்க சொத்துல வேற ஒரு ஆள் போய் புகுந்துக்க போறாராம், உங்க சொத்துல இன்னொருத்தர் வந்து புகுந்துக்கிட்டா விட்டுக்குவீங்களா, நான் அது விட்டுடுவீங்களா அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கேட்கிறாரு. ஏய்யா, ஒண்ணுமே தெரியாமையா களத்துக்கு வந்த? என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல் களம் என்பது மற்ற எல்லா களங்களை விட மிக மோசமானது. இதில் தான் துரோகியும் கூடவே இருப்பான், எதிரியும் கூடவே இருப்பான். நல்லது பண்ணுற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தருவில் கொண்டு போய் விட்டுருவான். இந்த அரசியலில் தான் சம்பாதித்தது அத்தனையும் தொலைச்சிடுவோம். போட்ட முதலீடு திரும்பவே திரும்பாது. மற்ற தொழிலையாவது வந்து பார்த்தீங்கன்னா போட்டதாவது கையில் கிடைக்கும், தொடர்ச்சியாக முயற்சி பண்ணுகின்ற போது. ஆனால் அரசியலில் போட்டதும் போயிடும். இப்படி ஒன்றுமே தெரியாத கூட்டத்தை வச்சுக்கிட்டு அரசியல் களத்தில் குதித்து இருக்கின்றார் நம்முடைய விஜய். இதில் இன்னொரு காமெடி என்ன தெரியுமா? புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இந்த பேட்டி அளிக்கின்ற போது ஒரு வார்த்தை சொல்லுவார், எங்க தலைவர் இந்த வகுப்பு திருத்த மசோதாக்கு எதிராக விரிவான கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். எங்க தலைவருடைய வழியில இஸ்லாமியர்களுக்கு நாங்க பாதுகாப்பாக இருப்போம், இஸ்லாமியருக்கு எதிராக இருக்கக்கூடிய சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், எங்க தலைவர் விரிவான அறிக்கை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்றார். விரிவான அறிக்கை கொடுத்திருக்கின்றார். அந்த அறிக்கையை நீ படிச்சியா?
அந்த அறிக்கையை புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் படிச்சிருந்தாருன்னா செய்தியாளர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு புட்டு புட்டு பதில் வச்சிருக்கலாமே. ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் யாரோ ஒருத்தர் எழுதி கொடுக்க அதில் கையெழுத்து போட்டுருக்கின்றார். விஜய் கூட தெரியாதுன்னு வச்சுக்கோ. குறைந்தபட்சம் பொதுவெளிக்கு வரக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்களாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அறிக்கையை படிச்சிருக்கலாமே. எப்படியாவது நம்மகிட்ட கேள்வி கேட்பாங்க, ரெண்டு பதில் சொல்லி ஆகணும், ரெண்டையாவது படித்து மனசில் வச்சுட்டு வந்திருக்கலாமே. எதுவுமே இல்லாமல் வந்திருக்கீங்க. இதில் இன்னொரு விஷயத்தை நான் சொல்கிறேன் பாருங்க. இந்த தவெகவுக்கு வியூகம் வகுப்பதற்கு இரண்டு அரசியல் வியூக வகுப்பாளர் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியல. போராட்டத்தை போய் நடத்துங்க, பார்த்துக்கலாம். இன்னைக்கு ஊடகமானது திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளை பிரிக்க வேண்டும் என்பதற்காக விஜயை தூக்கி பிடிப்பாங்க. அதன் காரணமாக நமக்கு விளம்பரம் கிடைக்கும். அதிமுகவையோ பாஜகவையோ வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு எதிராக முன்னிறுத்த மாட்டாங்க. திமுக வாக்குகள் பிரிக்கணும்னா நம்மளை தான் முன்னிறுத்துவாங்க. அதனால நீங்க போராட்ட களத்துக்கு போங்க, நம்ம பார்த்துக்கலாம். ஒண்ணுமே இல்லாம விஜய் வாழ்க, டிஎம்கே ஒழிக அப்படின்னு கோஷம் போடுறதுக்கு காளாங்குட்டிகள் நமக்கு பின்னாடி இருக்கிறாங்க. நீங்க களத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க போல இருக்குது. தேர்தல் வியூக வகுப்பாளர் நம்முடைய ஜான் ஆரோக்கிய சாமி அவர்களும் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் கூடவே சப்போர்ட்டுக்கு பிரசாந்த் கிஷோர் அவர்களும் சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க போல இருக்குது. ஏன்னா இந்த வியூகம் வகுப்புறங்க தெளிவாக புஸ்ஸி ஆனந்தை கூப்பிட்டு போராட்டத்துக்கு போறீங்க, நாங்கள் சொல்கிற பாயிண்ட்டுக்கெல்லாம் பேசுங்க, அப்படி பேசுனாதான் உங்கள் தொண்டர்களுக்கும் நம்பிக்கை வரும், பொதுமக்களுக்கும் இந்த மசோதாவில் இருக்கக்கூடிய தவறான விஷயங்கள் புரியும், இஸ்லாமியர்களுக்கும் புரியும், அவங்க நம்ம பின்னாடி வருவாங்க. வெறுமனே போராட்டம் என்பது நாடகத்தன்மையுடன் இருக்கக்கூடாது. நாம் சினிமாவில் வேண்டுமானால் பஞ்சு டைலாக் பேசலாம், ஆனால் பொதுவெளி ஆர்ப்பாட்டத்தில் போய் பஞ்சு டைலாக் பேச முடியுமா? வாங்க ப்ரோ, ராங் ப்ரோ, இந்த வகுப்பு மசோதாவில் இருக்கக்கூடிய தவறுகளுக்கு ப்ரோ போட்டு பேசினா பொருத்தமாக இருக்குமா? அதனால் பொருத்தமாக இருக்காது. அதனால் பாயிண்ட் பை பாயிண்டாக நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம், இதை போய் நீங்கள் பொது வழியில் பேசுங்க அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்காவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வியூக வகுப்பாளர்கள் வந்து சொல்லி கொடுத்துருக்க வேண்டும். வியூக வகுப்பாளர்களும் ஒன்றும் சொல்லலை. போராட்டத்துக்கு போகிறவன் நம்மளாவது படிச்சுட்டு போகணும் அப்படின்னு தெரியல. அறிக்கை விட்ட தலைவருடைய அறிக்கையை புஸ்ஸி ஆனந்தே படிக்கல. பத்திரிகையாளருக்கு முன்பாக வந்து தவெகவில் இருக்கிறவனுக்கு எவனுக்குமே அரசியல் அறிவும் அல்ல, கள நிலவரமும் தெரியல, நாட்டில் ஏற்றப்பட்ட சட்டமும் தெரியல. மொத்தமாக திரை கவர்ச்சிக்காக அரசியலுக்கு வந்திருக்காங்க. திரை கவர்ச்சி என்பது பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தாது. நிச்சயமாக மண்ணைத்தான் கவனம். இந்த ஒண்ணுமே தெரியாத அடியற்று போன கப்பலை கடல்ல செலுத்தினா முழுகித்தான் போகணும் அப்படின்றது தெரியுமா தெரியாதா?
புஸ்ஸி ஆனந்த் வேற கோபமா பேசுறாரு, ஆவேசமா பேசுறாராம். ஏய், கோபமா பேசினா உண்மையாயிடுமாயா? சரி, வகுப்பு திருத்த மசோதா அப்படி என்னதான் சொல்லுது அப்படின்னும் போது நான் சொல்ல போற மூன்று விஷயங்கள்ல முதல் விஷயம் வெளிப்படைத்தன்மையை கொண்டு வருகின்றார்கள். வகுப்பு சொத்துக்கள் ஒட்டுமொத்தமாக கணினிமயமாக்கப்பட போகிறது. எவ்வளோ சொத்துக்கள் இருக்குது, எங்கே இருக்குது, யார்கிட்ட இருக்கிறது, எவ்வளோ வருமானம் வருகிறது, ஏன் வருமானம் குறைந்தது, யார் ஊழல் செய்தது, இந்த வருமானத்தை பெருக்குவதற்கு என்ன பண்ணணும், இந்த வருமானம் மூலமாக யாரை மேம்படுத்த வேண்டும், இது வரைக்கும் யார் மேம்பட்டிருக்கின்றார்கள், இப்படி எல்லா விவரமும் வகுப்பு சொத்து கணினிமயமாக்கப்பட்ட பிறகு ஒட்டுமொத்த நடவடிக்கையிலும் வகுப்பு வாரியமானது ஈடுபடும். இதனால் வரைக்கும் எவ்வளோ சொத்து எங்கே இருக்குது என்ற விஷயமானது தெரியலை. இரண்டாவதாக, இந்த வகுப்பு வாரியத்தில் நிறைய ஊழல் முறைகேடுகள் நடந்திருப்பதாக புகார் வந்திருக்கிறது. எவ்வளோ புகார் வந்திருக்குதுன்னு கேட்டிங்கன்னா 45,000 புகார்கள் வந்திருக்கிறது. ஏம்பா, அதை தீர்ப்பதற்காகத்தான் வந்து வகுப்பு தீர்ப்பாயம் இருக்கிறதப்பா. அந்த தீர்ப்பாயத்தில் இருக்கக்கூடிய ஆணையர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊழல் புகார்களை விசாரித்து கொண்டிருக்கின்றார்களே, அதனால் எதற்காக சட்டப்பூர்வமான நிவாரணம் தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. உங்களுக்கு நல்லா தெரியுது, 45,000 புகார்கள் வந்திருக்கிறது. ஆனால் வகுப்பு வாரியத்தினுடைய தீர்ப்பாயம் அந்த புகார்களை தீர்த்தப்பாடு இல்லையே. அதனால் நீதிமன்றத்தின் மூலமாக நிவாரணம் தேடலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்தின் பூர்வமாக தனக்கான நீதியை பெற வேண்டும். அதற்கான அங்கீகாரத்தை இந்த வகுப்பு வாரியத்தில் இருக்கக்கூடிய ஊழல்களை கண்டறிந்து முடிவு கட்டி இந்த வகுப்பு திருத்த மசோதா மூலமாக ஒவ்வொரு இஸ்லாமியர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உரிமையை வழங்கியிருக்கிறாங்க. அதனால் ஐயோ, வகுப்பு வாரியமானது என்னுடைய சொத்தை பிடுங்கிச்சு, வகுப்பு வாரியமானது எனக்கான நிவாரணத்தை தரல அப்படின்னு யாராவது முறைகேடு நடந்திருப்பதாக, அநியாயம் நடந்திருப்பதாக நினைச்சாங்கன்னா அவங்க நீதிமன்றத்தின் மூலமாக நிவாரணங்களை பெறலாம், நீதியை பெறலாம். அப்படின்றதுனால இனி வகுப்பு வாரியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மூன்றாவதாக எல்லாரும் சொல்லுவாங்க, இஸ்லாமியர்கள் அல்லாத 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா வகுப்பு வாரியத்தில் உறுப்பினராக இருப்பாங்க. மத்திய வகுப்பு வாரியத்தில் 2 பேரும் மாநில வகுப்பு வாரியத்தில் 2 பேரும் இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது இஸ்லாமிய சொத்துக்களை நிர்வகிப்பதற்காக இஸ்லாமியர் அல்லாதவர்கள் 2 பேர் உள்ளே போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. முதல் விஷயம், ஏற்கனவே இருக்கக்கூடிய வகுப்பு வாரியத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்கள், அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்படைந்திருப்பதனால, இரண்டாவது இந்த இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அவங்க ஏதோ இந்துக்கள் மட்டும்தான் உள்ளே இருக்க போகிறாங்க அப்படின்ற பார்வையில் எல்லாரும் பார்த்து இஸ்லாமிய சொத்துக்கள் நிர்வகிப்பதற்காக இந்துக்களா அப்படின்னு கேட்குறாங்க. அங்கே இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் என்று யாருன்னு பார்க்கும்பொழுது ஒன்று கலெக்டர், இன்னொன்று வருவாய் அலுவலராக இருக்கலாம், இல்லை எம்பிக்களாக இருக்கலாம், இல்லை வகுப்பு வாரியத்தினுடைய இல்லை இஸ்லாம் சட்டங்களை தெரிந்த பெருமகனார் யாராவது ஒருத்தர் இருக்கலாம். மொத்தத்தில் அவங்க இந்துக்களாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது.
ஆனால் அரசு அதிகாரிகளாக இருக்கணும் அப்படின்றது தான் அவசியம். இஸ்லாமியர்களாகவே இருந்தாலும் அந்த இடத்துல போட்டுக்கலாம். எம்பிக்கள் இஸ்லாமியர்களாக இருந்தால் போட்டுக்கலாம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் என்னன்னு சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் மட்டும்தான் இஸ்லாமியர்களுக்கு எம்பிக்களோ எம்எல்ஏக்களோ இருக்கிறாங்க. அதனால் மக்கள் பிரதிநிதிகளை போட்டுக்கலாம். ஆனால் பிற மாநிலத்தில் இஸ்லாமியர்கள் எம்பிக்களோ அல்லது எம்எல்ஏக்களோ கிடையாது. அந்த இடத்துல 22 உறுப்பினர்களை வந்து வகுப்பு வாரியத்தில் சேர்க்கணும். மத்திய வகுப்பு வாரியத்தில் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்த பேரும் இந்துக்களாக இருப்பதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே தான் இஸ்லாம் பெருங்குடி மக்கள் எம்பியாவோ எம்எல்ஏவோ இல்லையே, நாங்கள் என்ன பண்ணுறது? அதனால் நிறைய பேர் ஒரு 6-7 பேர் வந்து வகுப்பு வாரியத்தில் வந்து இஸ்லாமியர் அல்லாதவர் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மாநிலத்திலும் சரி அந்த மாதிரி தான் இஸ்லாமியர் அல்லாதவங்க நிறைய பேர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த வகுப்பு வாரியத்தில் ஆட்களை போடுவது ஒரு மாநில அரசாங்கத்தினுடைய கையில் இருக்குது. அதனால் வகுப்பு வாரியத்தில் இருக்கக்கூடியவங்க மாநில அரசாங்கத்துடன் நெருக்கமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களே போட்டுக்கலாம். அதனால் யார் இருக்கணும் என்பதை மாநில அரசாங்கம் முடிவு செய்கிறது. அதனால் அங்கே இஸ்லாமியர்களை தாண்டி 2 பேர் வேறு மதத்தினர் இருக்குன்னாங்கன்னா கூட இஸ்லாம் சட்டங்கள் தெரிஞ்சவங்களாக தான் இருக்க போகிறாங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா வகுப்பு வாரியத்தினால் பாதிப்பு அடைந்தவர்கள் வந்து இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி சொத்தை தர்றவங்களும் இதுக்கு முன்பாக இஸ்லாமியர்கள் அல்லாதவரும் இருந்தாங்க. அதனால் எல்லாம் முறைப்படுத்துவதனால பெரும்பான்மை என்ற அடிப்படையில் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய 2 வேற்று மதத்தை சார்ந்தவங்களும் உள்ளே இருக்கணும். அப்போ தான் நடுநிலையானதாக இருக்கும், மாற்று கருத்துக்கு அந்த இடத்துலையும் இடம் இருக்கும். மூன்றாவதாக பெண்கள். ஏன்னா இதுவரைக்கும் ஷியா ஷன்னிக்கு மட்டுமே வகுப்பு வாரியத்தில் சொத்துக்களில் உரிமை இருந்தது. இனிமே இஸ்லாம் மதத்தில் இருக்கக்கூடிய வேற பிரிவினருக்கும் வந்து பார்த்திங்கன்னா வகுப்பு வாரியங்கள் சொந்தமாகும். பெண்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வகுப்பு வாரியமானது சொந்தமாகும். அதனால் பெண்களுக்கும் முன்னுரிமை, பிற ஷியா சன்னி முஸ்லீம் தவிர பிற முஸ்லீம்களுக்கும் இதில் பிரதிநிதித்துவம் கிடைக்கும். அதனால் இந்த வகுப்பு வாரியத்தினுடைய பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக்கப்பட்டிருக்குது, எல்லா முஸ்லீம்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்குது, 2 பிரிவினருக்கு மட்டும் கிடையாது. அதனால் பல இஸ்லாமியர்கள் கொண்டாடுகின்றார்கள். இந்த விஷயத்தை மட்டுமாவது வந்து புஸ்ஸி ஆனந்த் பேசியிருக்கலாம். ஆனால் பேசாமல் வெறும் நாடகத்தனமாக போராட்டம் நடத்துறதுனால தான் எடப்பாடி தலையால் தண்ணி குடிக்க வச்சிருக்காரு. விஜயை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட போயிட்டு எனக்கு 117 தொகுதிகள் கொடுங்க அப்படின்னு கேட்டாராம். எதன் அடிப்படையில் தர்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம் எடப்பாடி பழனிசாமி. எங்களுக்கு பார்த்தியா உங்களுக்கு இணையாக செல்வாக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாராம். நிரூபிச்சிட்டியா அப்படின்னு கேட்டாங்களாம். எவ்வளோ கூட்டம் வருது அப்படின்னு சொன்னாங்களாம். எவ்வளோ ரசிகர் மன்றங்கள் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்டாங்களாம். எல்லாமே சோதனையிட முன்னாடி நீ கேட்குற தொகுதியெல்லாம் தர முடியாது, உன்னை எதிர்கட்சி வரிசையில் உட்கார வைக்கிறேன், திமுக எதிர்கட்சி அந்தஸ்து போயிடும், நீ எதிர்கட்சி தலைவராக இருக்கலாம். அதற்கு பிறகு அதிமுக மற்றும் தவெக மட்டும்தான் தமிழகத்தில் நிரந்தர ஆட்சியில் இருக்கும், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பேசினாராம். 50 தொகுதிகள் அதிகபட்சமாக தரேன் அப்படின்னு சொன்னாராம். எடப்பாடி பழனிசாமி விஜயை எதிர்பார்த்து காத்திருந்தது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் திமுக இணையாக ஒரு மதசார்பற்ற கூட்டணியை உருவாக்கணும். ஏன்னா திமுக கிட்ட ஏகப்பட்ட கூட்டணிகள் இருந்தாலும் சிறுபான்மையர் என்று சொல்லப்படுகின்ற அந்த 12% வாக்குகள் திமுக ஒரு கூட்டணி போன்றே அமைந்து போய்விடுகிறது. அதனால் நாமளும் ஒரு மதசார்பற்ற ஒரு கூட்டணி போட்டோம்னா அந்த வாக்குகளை உடைக்கலாம். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வாக்கு கிடையாது. ஸோ அதனால் திமுகவை மண்ணக்கவ செய்யலாம் என்பதற்காக தான் விஜய் கிட்ட போராடினார். ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியாக எதிர்பார்த்ததுனால எடப்பாடி பழனிசாமி என்னதான் நீ தலையால் தண்ணி குடித்தாலும் சரி ஆட்சியில் பங்கு கிடையாது, 50 தொகுதிகளுக்கு மேலே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டாரு. அதோடு மட்டும் நிற்கல, புத்திசாலித்தனமாக பாஜகவுடன் கூட்டணி என்பதை எடப்பாடி பழனிசாமி இறுதி செய்தார். அமித்ஷா தான் அழுத்தம் கொடுத்தாரு, இல்லைன்னு சொல்லலை, உறுதி செய்தார். அதனால் இப்போ விஜயிடம் வந்து கட்சிகள் போகிறதுக்கு எதுவும் தயாராக இல்லை. ஒன்று அதிமுக கூட்டணிக்கு வராங்க, இன்னொன்று திமுக கூட்டணிக்கு போகிறாங்க. விஜயை நம்பி யாரும் போகல. இப்போ அதிமுகவுக்கு வந்தாங்கன்னு வச்சுங்களேன் 80% வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை இருக்கும். திமுகவுக்கு போனாங்கன்னு வச்சுங்களேன் கூட்டணி கட்சிகள் 100% வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை இருக்கும். ஆனால் வெற்றி பெறாங்களோ இல்லையோ, ஆனால் நம்பிக்கை இருக்கும். ஆனால் விஜயுடன் போனால் யாருக்கு நம்பிக்கை இருக்கும்? வெற்றி பெறுவோம் என்ற உத்தரவாதம் இருக்குதா? விஜயே வெற்றி பெறுவாரா என்ற நம்பிக்கை இருக்குமா? ஏன்னா ஒரு பொதுக்கூட்டத்தில் பேச தெரியல, அதோடு போச்சுன்னா மக்கள் நலனுக்காக இது வரைக்கும் விஜய் அவர்கள் களத்தில் இறங்கி இதான் பிரச்சனை, இந்த பிரச்சனை தீர்ப்பதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு பத்திரிகையாளர் கூட சந்திக்கல. ஸோ இப்படி தலைவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் தெரியாத தற்குறியாக இருக்காரு. அவங்க கூட இருக்கக்கூடிய போர்ப்படை தளபதிகளுக்கும் ஒன்றும் தெரியல. ரெண்டாவது அவருடன் இருக்கக்கூடிய இளைஞர் பட்டாளங்களுக்கு அரசியல் என்றால் என்னென்று தெரியல, எப்படி தேர்தல் நேரத்தில் வாக்காளர்களை அணுக வேண்டும் என்பதை பற்றியும் தெரியல. அதிமுக திமுக இணையாக எவ்வளோ காசு கொடுப்பார்னு தெரியல. அதனால் வெற்றி கேள்விக்குறி. அதனால் நம்முடைய விஜய் அவர்களை நம்பி எந்த கூட்டணி கட்சியும் இது வரைக்கும் போல. அதிகாரத்தில் பங்கு தரேன் என்று அலப்பறை செய்தாலும், தேர்தல் வியூகம் வகுப்பதற்கு 3 பேரை கூட்டின்னு வந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் விஜயுடன் வந்து யாரும் போக தயாராக இல்லை. எடப்பாடி பாஜக கூட்டணியை உறுதி செய்த பிறகு தனித்து விடப்பட்டிருக்கின்றார் விஜய் அவர்கள். அதனால தான் எடப்பாடி இடத்துல தலைகீழ தண்ணி குடிச்சும் வேலைக்காகல. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் ஒரு ஆப்ஷனை விட்டுருக்கிறாரு. 50 தொகுதி எதிர்கட்சி வரிசை என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபரை தூக்கி போட்டிருக்காரு. எடுத்துக்கிறாரா இல்லை என்பதை பற்றி பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். வருகிற டிசம்பர் மாதம் வாக்கில் பதில் சொல்கிறேன் அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதுக்கு காரணம், நான் களத்துக்கு போகிறேன், என்ன பண்ண போகிறேன் பாரு, என்னுடைய திறமையை பாரு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மாசம் காட்டுறாராம். அதுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி இறங்கி வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளாக எடப்பாடி பழனிசாமியை நம்ம அமித்ஷா அவர்கள் விட்டு வைப்பாரா என்பதே சந்தேகத்துக்குரிய விஷயம்தான். ஸோ மொத்தத்தில் எடப்பாடி கிட்டையும் மோதி தோத்து போட்டார். அதோட மக்களிடையே நம்பிக்கை பெறுவாரா என்பதே சந்தேகமாக இருக்குது. இந்த மாதிரியான அலப்பறைகள், இந்த மாதிரி போராட்டங்கள் செஞ்சால் எப்படி நம்பிக்கை பெற முடியும்? மொத்தத்தில் எதிர்காலத்தில் அவருக்கு அரசியல் எதிர்காலம் இருக்குதா என்பது சந்தேகமாக தான் இருக்குது. ஒத்த நிமிஷம்தான் இன்னைக்கு இணையதளம் முழுவதும் இந்த புஸ்ஸி ஆனந்த் அவர்களை வச்சு ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன பண்ண போகிறாங்கோ வருகின்ற தேர்தலில் தவெகவினர் என்று தெரியல. பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.